இது நம்ம என்ன விடை சொல்ல முடியும்? அந்த இடத்துல உட்கார்ந்தவெல்லாம் அடி, ஒன்றும் பெரிய மரணம் இல்லை, கை காலெல்லாம் அடிபட்டு எல்லாம் கீழே விழுந்து என்னமோ மாதிரிலாம் கிடக்குறான். இதை அடுத்த பஸ்ல போறேன்னா இதை வேடிக்கை பார்க்குறேன். இப்போ அந்த பைத்தியத்தை நம்ம யாருன்னு சொல்றது? ஏன் அது வந்து நம்மளை இறங்கணும் அந்த இடத்துல தெரியல. அப்போ எந்த ரூபத்தில் வந்து காப்பாற்றும்லாம் தெரியாது, நம்ம எச்சரிக்கையா இருக்கும். அது இப்படித்தான் வரணும். இப்ப கடவுள்னா சங்கு சக்கரத்தோடைய பெருமாள் வரணுமா என்ன? காப்பாத்துறதா இருந்தா நீர் வெங்கடாச்சலபதி வடிவத்திலேயே வரணும்னா அவரை கோயிலை விட்டு வெளியவே அனுப்ப மாட்டான். அனுப்பிச்சுட்டு அவ வசூல் போயிடும், அங்கேருந்து அனுப்பவே மாட்டான். அங்க உள்ளேயே சீல் வச்சு வச்சிருக்கா அவரையே பாவம். அவர் எப்படி அதே ட்ரெஸ்ல வந்து காப்பாற்ற முடியும்? அவர் யாரா வருவார்? நாராயண சுவாமின்னு பேர் உள்ள ஒருத்தர் வடிவத்துல வருவார். நாராயண சுவாமி வந்து சொல்வார், நீர் ஒன்றும் கவலைப்படாதீர், உங்க பொண்ணு கல்யாணத்தை நான் வந்து நடத்தி வைக்கிறேன் அப்படிம்பார். யார் வரா? நாராயண சுவாமி தான் வரார். பட் அவர் எப்படி வருவார்னு சொல்ல முடியாது. அவர் ரெட்டியார வருவார், செட்டியார வருவார், முதலியார, யாரோ வருவார், யாருக்கு தெரியும்? வெங்கடாஜலபதி அப்படியே வர முடியும்? சான்ஸ் இல்லை. அப்ப எந்த வகையில் வந்து தெய்வம் துணையாயிருக்கும் என்று சொல்ல முடியாது. பாருங்க, மூணு எல்லை, இடம், காலம், வகை. இந்த மூன்றையும் கடந்தது விழுப்பொருள் இறைவன். இதான் சொல்லார், இடம், காலம், வகை என்ற எல்லைக்கு உட்பட்ட துணை அல்ல, இந்த மூன்று எல்லைகளையும் கடந்ததால் அது விழுத்துணை அப்படிங்க. அது வந்து இந்த மூணையும் தாண்டி இருக்கக்கூடிய பெரிய துணை. இன்னும் ஒரே ஒரு செய்தி, இந்த முதல் பாட்டு இன்னைக்கு சொல்லி முடிச்சுடுறேன். இன்னும் ஒரே ஒரு செய்தி என்ன முக்கியமான விஷயம், மற்ற எல்லா துணைகளும் ஒரு காலத்தில் தொல்லையாயிடும். இந்த உலகத்துல தொல்லையே ஆகாத துணை கடவுள் மட்டுமே. நீங்க எதையெல்லாம் துணைன்னு வரவு வைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை தொல்லையா மாறி போயிடும். ஆனா கடவுளுங்கிற துணை ஒருபோதும் தொல்லையாக மாறாது. எப்படி இது எப்படி நம்புறது? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாரு. நாம மற்ற எந்த துணையும் தொல்லையா மாறுது, இது மாறுறது இல்லைன்னு. சில பேர் வந்து வெயில் மழை எதுவும் இல்லைன்னா கூட கொடையோடையே போவா, பார்த்துருக்கீங்களா? அதாவது கொடை வந்து அவ கை மாதிரி ஒரு உறுப்பு, அது அது எடுத்துதான் எப்பவுமே கூடவே போவா. இவ இவர் கொடை எடுத்துமா சில பேர் கேலி பண்ணுவா, இவர் கொடை எடுத்துட்டீரா ஒரு மழை பெய்யாது அந்த நாட்டில், எங்க மழை பெய்யுது கொடை எடுத்துன்னு பெருசா போறது வெளியில, கேலி கூட பண்ணுவா சில பேர். சில பேர் அதெல்லாம் கர்ம சரதி அந்த கொடையோட தான் எப்பவுமே வெளியில போவா. ஒரு பெரியவர் அது மாதிரி கொடையோட நேரம் இங்கேருந்து போறப்ப டவுன் பஸ்ல ஏற போனார். அவர் வயசான காலம், கொடையோட போறார். அப்படி போற போது அந்த பஸ்ல பாருங்க, அந்த கொடையை இப்படி நிமித்திக்கிட்டே இப்படி பிடிச்சிக்கிட்டு ஏறினார். பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டான். என்ன ஆகும்? இந்த ரைட் ஹேண்ட் ஷேக் ஆயிடும் டக்கு. கொடைக்கு பின்னாடி நீட்டிக்கிட்டு இருந்தே ஒரு கம்பி, அது ஒருத்தன் வயிற்றுல குத்தி அவன் கண்ணோ பின்னாடி திட்டினான். இப்ப எங்க மழை பெய்யுதுன்னு கொடை எடுத்துட்டாலே நீ, அவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, கண்ணா பின்னாடி திட்டினான். இவர் என்ன பண்ணுவார் பாவம், உடனே சாரின்னார். இது நம்ம டெக்னிக். யாராவது திட்டினா இங்கிலீஷ்ல மன்னிப்பு கேட்டு விடுறது, ஏன்னா அது கொஞ்சம் டீசென்சி. சாரி, இங்கிலீஷ்காரன் அவனுக்கு கொடுத்துருக்க பெரிய விஷயமே, அவமானப்படும் போதெல்லாம் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டான். உடனே அவர் சொன்னார் சாரி அப்படின்னார். அவன் விட்டுட்டான். இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண முடியும்? அவனுக்கு வலி தான் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இங்கிலீஷ்ல மன்னிப்பு கேட்டார்ல, அவனுக்கு ஒரு திருப்தி, விட்டுட்டான். இவர் உடனே என்ன பண்ணாரு, சரி வயிற்றுல குத்தி விட்டு இந்த கொடக்கம்பு இப்படி நிமித்தி வைக்கலாம்னு இப்படி எடுத்து இப்படி நிமித்தி இப்படி வச்சார் பாருங்க கீழே, கரெக்டாக ஒரு பையன் காலை வச்சுட்டான்.
அவன் ஆண் கத்தி, இவராவது பரவாயில்ல நாசுக்கா கேட்டார். என்ன கேட்டார்? அறிவு இருக்கான்னு கேட்டார். அவன் கேட்டான், மூளை இருக்காயா அவனுக்குன்னா? அறிவு உற்பத்தி ஆகிற விஷயமே உங்ககிட்ட இருக்கா இல்லையாங்கிற மாதிரி மூளை இருக்கா? இவர் யோசிச்சார், அறிவு இருக்கான்னு கேட்டவன்ட்ட சாரின்ட்டோம், மூளை இருக்கிறான்னு கேட்டவன்ட்ட வெரி சாரின்னு. இன்னும் டீப்பா இந்த மன்னிப்பு கேட்டதுன்னா அவன் மனசு ஆறும் ஒண்ணு வெரி சாரின்னு அவனை மன்னிச்சுட்டான், கேட்டுட்டான். ஒரு பார்த்தா அந்த கொடையோட பெரிய பிரச்சனையா இருக்கு, என்ன பண்றது? இந்த பஸ்ல எல்லாம் இப்படி ஒரு பிடி இருக்கும் அந்த இடத்துல, அதை மாட்டி விட்டா தொந்தரவு இல்லைன்னு நினைச்சு இப்படி மாட்டினார் பாருங்க. இப்படி மாட்டினா தொடக்கம் அந்த பக்கமே விழுந்துருக்காது. இந்த வரிசை கண்டக்டர் முன்னாடி போன்னு மிரட்டுறான். சில கண்டக்டர் ஈ விறக்கம் இல்லாம திட்டுவான், முன்னாடி போ, ஏங்க நின்னுட்டு போய போய அப்படி பின்னாடி தள்ளுறா. இவர் அந்த கொடையை பார்த்துட்டே முன்னாடி போனார். அப்படி கொடையை கொஞ்ச நேரம் கவனிச்சுட்டே இருந்தாரு ஒழிய, இவர் இறங்க போன ஸ்டாப் வரும்போது என்னமோ கன்ஃபியூஷன் ஆகி போச்சு. அப்புறம் அந்த ஸ்டாப் பார்த்தோன்னா அவசர அவசரமா இறங்கினார் பாரு, கொடை எடுத்துக்கல, டக்குன்னு இறங்கி விட்டார். அதை விட பெருசு என்னன்னா, அந்த மறந்துட்டு அப்படியே நேரம் மழையும் இல்லை வெயிலும் இல்லை நேரம் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தோன்னா முதல்ல மனைவி கேட்டா, அந்த கொடை எங்க? அவருக்கு அப்பதான் ஞாபகம் வந்து, அட்டா என்ன கொல்ல போறதுன்னு அந்த கொடையோட வெளியே போனீங்க, மழையும் இல்லை வெயிலும் இல்லை, அது என்ன கையில ஒரு கோஷத்துக்கு ஒரு கொடையை தூக்கின்னு போறது? அந்த கொடையே ஜானவாசத்துக்கு எங்க அப்பா வாங்கி கொடுத்தது, அதை வச்சே இத்தனை வருஷமா நீர் ஓட்டிட்டு அதையும் தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீரே அப்படி கொடை கொடைன்னு அந்த அம்மா கொடைஞ்சு. இப்ப எங்க வர கவனிச்சலா, குடை என்பது எதுக்கு துணை? மழைக்கும் வெயிலுக்கும் துணை. ஆனா இப்ப துணையாவா இருக்கு, பெரிய தொல்லையா போச்சு. அது இப்ப வச்சா காலை குத்துறது, அப்படி வச்சா வயித்தை குத்துறது, அப்படி வச்சா மறந்து போயிடுறது, இப்படி வச்சா இறங்க போது விட்டுட்டு வந்தாச்சு, வீட்டு வந்தா வீட்டுல சம்சாரம் திட்டின்னு இருக்கா. இப்போ துணை என்று வரவு வைத்த ஒரு குடை இவருக்கு துணையா இருந்ததா தொல்லையா இருந்தது? பெரிய தொல்லை. ஆச்சா, நீங்க துணைன்னு வாழ்க்கையில வரவு வைக்கிற பல பொருள்கள் தொல்லையா போயிடும். மனைவிக்கு என்ன பேர் தெரியுமோ? வாழ்க்கை துணைன்னு பேர். பல பேர் வாழ்க்கையே தொல்லையா போனது. இல்லாட்டி அவ்வளவு பேர் சாமியாரா போவாங்க, இல்ல விட்டுட்டு எத்தனையோ பேர் சாமியாரா போயிருக்காளே. துணையாவே இருந்திருந்தா சாமியாரா போன்ற எண்ணம் தோணுமோ? நான் ஒரு கிண்டலுக்காக கேட்கிறேன் எனக்கு. அது சில துணைன்னு வரவு வைக்கிற பொருள் தொல்லையா போறதுக்கு சான்ஸ் இருக்கு, அதுக்காக சொல்ல. இன்னொன்னு சொல்லிட்டு ஒரு வயிற்றுச்சல, கோயம்புத்தூர்ல நான் ஒரு நாய் வாங்குறேன். இதுக்குன்னு நாங்கள் வீடு கட்டினவர் அந்த அத்துவான காட்டை கட்டிட்டோம். இது ரொம்ப அந்த இடத்துல பெரிய சிரமமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் தெளிவா சொல்லிட்டா, யாரும் அடிக்கடி நீங்க வெளியில போறீங்க, ஒன்று நீங்க இந்த வீட்டில் இருக்கணும், இல்லாட்டி ஒரு நாய் இருக்கணும். அடிக்கடி நீங்க வெளியூர் போறீங்க, ஒரு ஏற்பாடு ஒன்று ஒரு நாயை கொண்டாந்து கட்டிட்டோம் வீட்டில். அதை கொண்டாந்து கட்டிவிட்டு நான் பட்ட பாடு நாய் படாத பாடு. ஏன்னா அது என்னன்னு கேட்டா அதை யார் கழுவி குளிப்பாட்டுறது டெய்லி? பெரிய அவஸ்தை. நான் வந்து எதுக்கு கொண்டு வச்சேன், எனக்கு துணையா நான் வெளியில போறத வீட்டுக்கு துணைன்னு ஒரு நாயை கொண்டாந்து வச்சா அது வீசி வீசும் கத்தினே இருக்கேன் எப்ப பார்த்தாலும். இது முதல் விஷயம். என் ஒய்ஃப் ரொம்ப கிளியரா சொல்லிட்டா, அதை குளிப்பாட்டுற வேலையெல்லாம் என்னோட வேலை இல்லை. நீங்க எப்ப வெளியூர் போயிட்டு வந்தாலும் பெட்டியை வச்சுட்டு முதல்ல அதை குளிப்பாட்டிட்டு உள்ள வாங்கன்ட்டு.
எனக்கு வெளியூர் வந்த உடனே நான் குளிக்கிறனோ இல்லையோ முதல்ல அந்த சோப்பு எல்லாம் போட்டு குளிப்பாட்டி, சரி இது பெரிய இதுக்கு அதுக்கு ஊசி போடணும், அதுக்கு ஒரு வெட்டினரி டாக்டரை பார்க்கணும். வந்தவொடனே அதுக்கு ஊசி போட்டாச்சா முதல்ல கேட்டுட்டு தான் உள்ளே வர, ஊசியெல்லாம் போட்டாச்சோ அப்படிங்கிறா. நமக்கு ஊசி போட்டுக்கிறோமோ இல்லையோ அதுக்கு ஞாபகமாக கொண்டு போய் ஊசி போட்டு வரணும். இது ஒரு பெரிய வேலை. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நான் பட்ட அவஸ்தை என்னன்னு சொல்லணும். என்னன்னு இந்த நாய்க்கு ஒரு நல்ல குணம் என்னன்னா, யாராலும் என்ன ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ண வந்தா துரத்திக்கிட்டே போயிடும். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு தான் வரும். ஏன்னா நம்ம எஜமானதை பிரிச்சு கூட்டிட்டு போறாங்களேங்கிற வருத்தத்துல சேலத்துலேருந்து ஒருத்தர் எஸ்டிடியில் என்கிட்ட பேசி நான் உங்களை ஃபிக்ஸ் பண்ண வர்றேன்னு சொல்லி ராத்திரி வரைக்கும் வரவே இல்லை. அப்புறம் நான் திரும்ப கூப்பிட்டா வந்தேன் சார், உங்க நாய் துரத்தி நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு வந்து விட்டு. நான் சும்மா ஜோக்குக்கே சொல்லலை, நிஜமா நடந்த துரத்தும் யாராவது வந்துட்டாங்கன்னா. ஆனா இப்போ சரி துரத்துறது இல்லையா, நன்கூட கேட்டு யாராவது வந்தா வாலாட்டின்னு நிற்கும். அவ்வளவு தயால சிந்தை. ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ண வந்தா விரட்டி கொண்டு போய் ஊர் எல்லாருக்கும் கொண்டு விட்டு வந்துடும். அதுக்கு நாங்க டோனான்னு பேர் வச்சோம் அந்த நாய்க்கு. ஏன் டோனானா டூ நோ, ஒரு வேலையும் செய்யாம நம்ம பிராணனை வாங்குறதா அவருடைய வேலை. கருப்பா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் அந்த நாய், வித்தியாசமான நாய் அது. இதுல பெரிய கஷ்டம் என்னன்னா, நாங்க வெளியூர் போற போது அந்த நாய் என்ன பண்றது, வெளியூர் போறோம், லீவு குழந்தை ஆயிடுச்சுன்னு. அப்ப இதை இதை கூட்டின்னு போக முடியாது, கார் கிடையாது, கார்லாம் போட்டு தூக்கின்னு போயிடலாம். ஊர்ல நாங்கெல்லாம் போறது வீட்டை கூட்டிட்டு போற போது காவலுக்கு ஒரு நாய் வேணும், விட்டுட்டு போக முடியாது. விட்டுட்டு போகலாம், சாப்பாடு அந்த நாய்க்கு ஏழு நாள் ஊருக்கு போற போது பக்கத்து வீட்டுக்காரர் போய் கெஞ்சினேன், என்னன்னா ஏழு நாள் இந்த நாயை எங்க விட்டுட்டு போறோம், காம்பவுண்டை மட்டும் லாக் பண்ணியிருக்கோம், நாய் உள்ளே இருக்கட்டும், நீங்க ஏழு நாள் ஏதாவது ஆகாரம் மட்டும் ஒவ்வொரு வேளை போட்டுடுங்க, பிரெட் வாங்கி போட்டுருங்க, பணம் கொடுத்துட்டு போறோம், நீங்க சாப்பிட போது ஏதோ ஒரு தயிர் சாதமா அதுக்கு போட்டுருங்கன்னு. அவர் சொன்னார், ஏன் சார் உங்க பக்கத்து வீட்டுக்காரர் நான் இருக்கிறது இந்த நாயை பாத்துக்கிறதுக்கா, நம்ம நட்பே கெட்டு போயிடும், அனாவசியமா அந்த வேலைலாம் வச்சுக்காதீங்க, உங்க நாயை பாத்துக்கிறது என் வேலை இல்லைன்ட்டு. நான் என்ன பண்றது? அப்புறம் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி அதை கொண்டு போய் எங்கேயா விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி கொண்டு போய் விட்டுட்டு வந்தா நமக்கு முன்னாடி வீட்டுல வந்து நிற்கும். கடைசியில ஒரு ஃப்ரெண்டை கெஞ்சி கூத்த, நம்மள மாதிரி ஒரு ஈனாவன் ஆப்பிடுவான்ல, அப்படி ஒரு ஆளை பார்த்து இந்த நாயினுடைய மகத்மையெல்லாம் சொல்லி அவர்கிட்ட கொடுத்து அதை விட்டுட்டு, அதாவது எனக்கு துணை என்று நான் கொண்டு வந்த நாய்க்கு நான் படுகிற பாடு பெரும்பாடு, அதுக்காக சொல்ல வரேன். அதை காப்பாத்துறதுக்கு நாம கஷ்டப்பட வேண்டியிருக்கே ஒழிய அதுவும் நமக்கு உதவியா இல்லை. அதை காப்பாத்துறதுக்கு நாம கஷ்டப்பட வேண்டியதா போச்சு. அப்ப இந்த உலகத்தில் துணை என்று வரவு வைக்கும் பல பொருள்கள் நமக்கு தொல்லையாக முடிகின்றன. ஆனா நான் இப்ப கேட்கிறேன், எந்த இடத்திலாவது கடவுள் நமக்கு தொல்லையானது உண்டா? இல்லை. இது கருதிதான் விழுத்துணை என்றார் பட்டர். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர் உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுடம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. நாம ஒரு பாட்டு பார்த்திருக்கோம், விநாயகர் வணக்கம் பார்த்திருக்கிறோம். நாலுல இருந்து ஒரு நாலஞ்சு பாட்டா பார்க்கலாம்.
ஒண்ணு, உங்களுக்கு ஏற்கனவே பாராயணமா இருந்துட்டா சந்தோஷம். பாராயணம் இல்லாதவர்கள் கையில ஒரு சின்ன புஸ்தகம் வைத்துக் கொண்டா இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து அந்த பாடலை பார்க்கறதுக்கு சுலபமாக இருக்கும். எத்தனை மழை என்ன இருந்தாலும் இங்கே வந்ததற்காக உங்களுடைய நன்றியையும் அம்பிகையினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பூர்ணமாக இருக்கட்டும் என்கிற பிரார்த்தனையும் தெரிவித்து இன்றைய உரையை நிறைவு செய்கிறோம். வணக்கம்.